வணக்கம். என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகா பொருட்பால். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் ஐம்பத்தைந்து, செங்கோன்மை. ஓந்துகண் நோட்டது கண்ணோட்டது இறை இறை புரிந்து யார் மாட்டும் இறை புரிந்து யார் மாட்டும் தெரிந்து தெரிந்து செய்வதோ முறை. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கீழ் நோ கோல் நோக்கி வாழும் குடி. அந்தணர் நோர்க்கு அறத்திற்கு ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குடித்தமிழி கோலோற்றம் மாநில மன்ன அடித்தமிழி நிற்கும் உலகு. இயல் இயல்புலி கோலோற்றம் மன்னவன் நாட்ட பெயரிலும் வினையிலும் தொக்கு. வேலன்றி வெற்றி தருவது மன்னவன் கோல்துமம் கோடாதெனின். இறை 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 காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்க மூடச் செயின். என்பதனால் ஓரே முறை செய்யா மன்னவன் தான் தாம்பால் தானே கெடும். குடி குடிபுற காத்தோம்ப குடிபுற காத்தோ காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவ வடுவன்று வடுவன்று வேந்தன் தொழில். கொலை கொடியாரை வேந்தன் பைக்குள் கட்டாததே தோணிர். நன்றி, வணக்கம்.